அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Arul Marai Quran சேனல். இன்னைக்கு நாம 8 சொர்க்கத்தையும் அதுல என்ன இருக்கு, எந்த சொர்க்கத்துக்கு நம்ம தகுதியானவங்கன்னு பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ், வாங்க சொர்க்கத்துக்கு போவோம். ஒரு அழகான கற்பனையை பண்ணி பாருங்க. நீங்க வாழ்க்கையில ஒரு பெரிய எக்ஸாமை எழுதி முடிச்சிட்டீங்க. சில வருஷம் உலக வாழ்க்கை, பல வருஷம் கபருடைய வாழ்க்கை, கியாமத்துடைய நாள், இன்னும் பல வருஷம் மஹஷருடைய வாழ்க்கை, கணக்கெடுப்பு, மீசான் தராசு, சிராத் பாலம், இதையெல்லாம் தாண்டி அல்ஹம்துலில்லாஹ் பல சோதனைகளுக்கு பிறகு கடைசியா இறுதி வெற்றியான சொர்க்கத்தோட வாசல்ல நிக்கிறீங்க. உங்களுக்கான ரிசல்ட் வந்துருச்சு. நீங்க பல வருஷமா முயற்சி செஞ்சு அடைய காத்திருந்த அந்த வார்த்தையை கேட்குறீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் நல்லடியார்களே, சொர்க்கத்தில் நுழையுங்கன்னு. அந்த வார்த்தையை கேட்டதும் சந்தோஷத்துல கண்ணீர் வடியும். ஆனா அடுத்த நொடியே உங்க கையில ஒரு ஏடு கொடுக்கப்படும். அந்த ஏட்ல ஒரு விஷயம் மட்டும் எழுதப்பட்டிருக்கும். உங்க சொர்க்கத்தோட நம்பர் என்ன? அப்பதான் புரியும், சொர்க்கம் ஒரு தோட்டம் மட்டும் இல்லை, அது 8 நிலைகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய கோபுரம்னு. சிலர் அந்த கோபுரத்தோட வாசலான முதல் சொர்க்கத்துல நுழையிறாங்க. சிலர் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்துடைய ஒவ்வொரு நிலைக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம் பூமியிலிருந்து பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய தூரம் போல. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம அந்த சொர்க்கத்துடைய 8 நிலைகளையும் ஒன்று ஒன்னா பார்க்க போறோம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க எந்த சொர்க்கத்துக்கு போக போறீங்கன்னு அல்லாஹ் சாதாரணமா தீர்மானிக்க மாட்டான். அதுக்குன்னு ஒரு வழிமுறையை வச்சிருக்கான். முதல்ல நீங்க சொர்க்கத்துக்கான சாவியை வாங்கணும். நீங்க எந்த வாசல் வழியா அழைக்கப்படுவீங்க, சொர்க்கத்துடைய எந்த நிலையை அடைய போறீங்க, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய மதிப்பீட்டு முறையை புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் எனக்கான சொர்க்க வாசல் எதுன்னு தீர்மானிக்குது. வாங்க சொர்க்கத்தோட வாசலுக்கு போகலாம். சொர்க்கத்துக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி அதோட அடிப்படை விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். உங்களோட கட்டாய கடமையான தொழுகை, நோன்பு போன்ற அமல்கள் உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகும். அதுதான் உங்க சொர்க்கத்துக்கான திறவுகோல். ஆனா உங்களுக்கான சொர்க்கம் எதுன்னு 3 மறைக்கப்பட்ட விஷயங்களால தீர்மானிக்கப்படுது. அதுல முதல் விஷயம் குரானுடனான உங்களுடைய தொடர்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குரானை ஓதிக்கொண்டே மேலே ஏறுங்கள், நீ ஓதிய கடைசி ஆயத்தில்தான் உன் நிலை இருக்கும்னு. அதாவது நீங்க குரானை எவ்வளவு அதிகமா மனப்பாடம் செஞ்சு அதன்படி உங்க வாழ்க்கையை வாழ்றீங்களோ அந்த அளவு உயரத்துக்கு போவீங்க. சொர்க்கத்துல நீங்க ஓதுறதை எந்த இடத்துல நிறுத்துறீங்களோ அந்த இடம் உங்களுக்கானது. உங்க சொர்க்கத்தை முடிவு செய்யக்கூடிய ரெண்டாவது விஷயம் உங்களோட பொறுமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடுமையா சோதிக்கப்பட்டவங்க நபிமார்கள், அதுக்கு பிறகு சிறந்தவர்கள். நீங்க உங்க கஷ்டத்துல, நோயில, இழப்புல எவ்வளவு பொறுமையா இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தது போல உங்களுக்கான சொர்க்கம் உறுதி செய்யப்படும். மூணாவது, உங்களோட குணமும் நல்ல ஒழுக்கமும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஈமான் கொண்டவரின் தராசில் நல்ல குணத்தை விட கனமானது எதுவும் இல்லைன்னு. இன்னும் ஹதீஸ்ல நல்ல குணமுடையவருக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தில் ஒரு வீட்டை நான் உறுதி செய்கிறேன்னு சொல்றாங்க. நல்ல குணமும் நல்ல நடத்தையும் உள்ளவங்களுக்கு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய வீடு சொந்தமாகும். அல்லாஹ்வுடைய அழகான வழிமுறையை புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு முன்னாடி சொர்க்கத்தை சுத்தி 8 பெரிய வாசல் இருக்கும். ஒவ்வொரு வாசல்லையும் ஒரு குறிப்பிட்ட வகையினர் நுழைவாங்க. எந்த சொர்க்கத்துக்கு போக நாம தகுதியானவங்கன்னு தெரிஞ்சுக்க ஒவ்வொரு சொர்க்கத்துக்கும் போய் பார்க்கலாம் வாங்க. சொர்க்கத்துக்கு 8 பெரிய வாசல் இருக்கு. நீங்க நினைச்ச இடத்துல நுழைய முடியாது. ஒவ்வொரு வாசலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. தொழுகையாளி தொழுகை வாசல் வழியா நுழைவாங்க. நோம்பாளி நோம்பு வாசல் வழியா நுழைவாங்க. சதக்கா செஞ்சவங்க, போர் செஞ்சவங்க, தௌபா செஞ்சவங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாசல் வழியா நுழைவாங்க. நம்மள பல பேர் ஏதாவது ஒரு வாசல் திறந்தா போதும், நம்ம எப்படியாச்சும் சொர்க்கத்துக்குள்ள போயிடணும்னு ஆசைப்படுவோம். இப்ப நம்ம சொர்க்கத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவன் தான் நரகத்துல இருந்து கடைசியா வெளியே வர மனுஷன். அவன் உடல் முழுசும் கருகி எரிஞ்சு மணல்ல ஊர்ந்து வருவான். அவன் நினைப்பான், சொர்க்கம் ஃபுல்லா ஆயிடும், நம்மளுக்கு சொர்க்கத்துல இடமே இருக்காதுன்னு. ஆனா அல்லாஹ் சொல்வான், சொர்க்கத்துக்குள்ள போ, உனக்கு இந்த உலகமும் அதை போல 10 மடங்கும் இருக்குன்னு அல்லாஹ் சொல்வான். சொர்க்கத்தோட ஆக கடைசி நிலையே இந்த அளவு இருக்கும்னா சொர்க்கத்துடைய மேல் பகுதிகளை கற்பனை செஞ்சு பாருங்க. சொர்க்கத்துடைய முதல் நிலை, முதல் சொர்க்கம் ஜன்னத்துல் மவா. இது தஞ்சம் தரக்கூடிய தோட்டம். சூரா சஜிதால நம்பிக்கை கொண்டவர்களுக்கான தங்குமிடம்னு அழைக்கப்படுது. இந்த உலகத்துல சோர்வா, மன அழுத்தத்தோட, பயத்தோட வாழ்ந்தவங்க அங்க நிம்மதியோட பாதுகாப்பா ஓய்வெடுப்பாங்க. ரெண்டாவது சொர்க்கமான தாருஸ் சலாம், இது அமைதியுடைய வீடு. இங்க தேவையில்லாத பேச்சுக்கள் இருக்காது. சலாம் சலாம்ங்கிற அமைதி மட்டுமே நிறைஞ்சிருக்கும். மூணாவது நிலை தாருல் முகாமா, நிலையான வீடு. இந்த சொர்க்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த சோர்வும் இருக்காதுன்னு குரான் சொல்லுது. இந்த உலகத்துல உழைப்பையும் களைப்பையும் சந்திச்சவங்களுக்கு இங்க சோர்வு களைப்பு இருக்காது. எல்லாரும் ஃப்ரெஷ்ஷா உற்சாகமா இருப்பாங்க. நாலாவது வாசல் ஜன்னத்துல் குல்த், நித்திய தோட்டம். உலகத்துல ரொம்ப பெரிய பயம் நீங்க விரும்புற விஷயங்களை இழக்கிறது தான். உங்களுடைய இளமை, அழகு இதையெல்லாம் நீங்க இழந்துருவீங்க. ஆனா இங்க உங்களுக்கு எப்பயுமே வயசாகாது, என்னைக்கும் இளமையா இருப்பீங்க. இந்த சொர்க்கத்துல நீங்க உங்க நண்பனை பார்க்க நினைச்சா நீங்க நடக்க வேணாம், பறந்து போவீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்க ஒரே ஒரு வெள்ளை முத்து 60 மைல் உயரம் கொண்ட கூடாரமா இருக்கும்னு. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சூக்கல் ஜன்னாங்கிற சொர்க்கத்துடைய மார்க்கெட்டும் இருக்கு. அந்த மார்க்கெட்ல வடக்குல இருந்து வீசக்கூடிய காத்து உங்க முகத்திலையும் துணிகள்லையும் படும். அதுல கஸ்தூரி வாசனை கலந்து இருக்கும். அங்க வீசக்கூடிய காத்து மூலமா உங்க அழகு அதிகமாகும். அந்த கூட்டத்துல இருந்து நீங்க வீட்டுக்கு வந்ததும் குடும்பத்துல இருக்கவங்க சொல்லுவாங்க, நீங்க இன்னும் அழகாயிட்டீங்க, உங்க அழகு அதிகமாயிருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க போகிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட உங்க குடும்பத்தாரும் அழகா இருப்பாங்க. அதை பார்த்து நீங்களும் அழகா இருக்கீங்கன்னு சொல்வீங்க. இந்த சொர்க்கத்துல நீங்க பறக்கும்போது கீழே பார்ப்பீங்க. அந்த சொர்க்கத்துடைய அழகை கண்டு சந்தோஷப்படுவீங்க. சொர்க்கத்துல 4 நதிகள் இருக்கிறதா சூரா முஹம்மதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நதிகள் சுவை மாறாத தண்ணீர், பால், சுத்தமான தேன், மயக்கம் இல்லாத மதுவா இருக்கும். இந்த சொர்க்கத்துல நபியுடைய தடாகமான கௌசர் நீர் தடாகமும் இருக்கும். அந்த நீர் தடாகத்துடைய கரையோரம் தங்கமும் வெள்ளியுமா இருக்கும். இன்னும் அதோட கற்கள் முத்து ரத்தினங்களா இருக்கும். அந்த தண்ணிய ஒரு முறை குடிச்ச பிறகு மறுபடியும் எப்பயும் தாகத்தை உணரவே மாட்டீங்க. உங்களுக்கு தாகமே இருக்காது. அஞ்சாவது வாசல் ஜன்னத்துன் நயீம், பேரானந்த தோட்டம். இது சதக்கா செய்யறவங்களுக்கு சொந்தமானது. அது எப்படிப்பட்ட சதக்கான்னா எதுவுமே இல்லாத நிலையிலையும் பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய சதக்கா. நீங்க உலகத்துல எளிமையா வாழ்ந்திருப்பீங்க. ஆனா அங்க அல்லாஹ் ஒரு ராஜ்யத்தையே உங்களுக்கு கொடுத்திருப்பான். இந்த சொர்க்கத்துல ஒரு ரகசியம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜ் பயணத்துல இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் சந்திச்சு நம்மளுக்கு ஒரு செய்தியை சொன்னாங்க. வானத்துல வளமான மண் இருக்கு, இனிப்பு நீர் இருக்கு, ஆனா அது உங்களுக்காக காத்திருக்கு, அது ஒரு காலியான நிலம்னு உங்க உம்மத்திடம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த சொர்க்கத்துடைய மண் உழவு செய்ய தயாரா இருக்கு. அதோடைய விதைகள் சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர். இந்த ஒவ்வொரு தஸ்பியும் ஒரு ஒரு விதைகள். பூமியில நீங்க இந்த வார்த்தைகளை சொல்ற ஒவ்வொரு முறையும் இங்க உங்களுக்காக ஒரு மரம் வளருது. இந்த மரம் சாதாரணமா வளரல. இது எப்படிப்பட்ட மரம்னா, குதிரை சவாரி செய்யக்கூடியவன் 100 வருஷங்கள் வேகமா பயணம் செஞ்சாலும் ஒரு மரத்தோட நிழல பயணம் செஞ்சு முடிக்க முடியாது. அங்க உங்க தோட்டம் காலியா இருந்தா உலகத்துல நீங்க விதை போடலன்னு அர்த்தம். சொர்க்கத்தோட அஞ்சாவது நிலையிலேயே இவ்வளவு சிறப்புகள் இருக்குன்னா உயர்ந்த நிலைகள் எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க. ஆறாவது வாசல் ஜன்னத்துல் அத்ன், நடு சொர்க்கம். இதுதான் சொர்க்கத்துடைய நடு பகுதி. இந்த சொர்க்கம் தான் மறு இணைவு இடம். இத பத்தி அல்லாஹ் சூரா ராத்ல சொல்றான். நீங்க உங்க நல்ல பெற்றோர், மனைவி, பிள்ளைகளோட நுழைவீங்கன்னு. இது நீங்க குடும்பத்தோட வாழக்கூடிய சொர்க்கம். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இதுதான் நம்ம எல்லாரோட ஆசையாவும் இருக்கு. ஏழாவது வாசல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், மிக உயர்ந்த நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்தை கேட்டா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ கேளுங்க. இது அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே இருக்கக்கூடிய சொர்க்கம். இங்க இருந்து தான் சொர்க்கத்துடைய நதிகள் மற்ற இடங்களுக்கு பாயுதுன்னு சொன்னாங்க. சொர்க்கத்திலேயே ஒரு இறுதி நிலை இருக்கு. இந்த இடத்துக்கு எல்லாரும் போக மாட்டோம். ஆனா எல்லாரும் அதை அடைய முயற்சி செய்வோம். அப்படிப்பட்ட சொர்க்கம் தான் இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். எட்டாவது நிலை அல் வசீலா, ஒரே ஒருவருக்கான பதவி. இது எல்லாருக்கும் இல்ல, இது ஒரே ஒரு நபருக்காக நியமிக்கப்பட்ட பதவி. படைப்பினங்கள்லேயே சிறந்தவருக்காக ஒதுக்கப்பட்டது. அதுதான் நம்முடைய அன்பான உயிரிலும் மேலான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்துல நபியுடைய ஷஃபாத் ரெக்கமெண்டேஷன் நமக்கு கிடைக்க நபி ஒரே ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வழியை சரியா முறையா பயன்படுத்தினோம்னா இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா நமக்கு நபியுடைய ஷஃபாத்து கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்க கேட்கும்போது அல்லாஹ் கிட்ட எனக்காக வசிலாங்கிற பதவியை கேளுங்க. அப்படி யார் எனக்காக அந்த பதவியை கேட்குறீங்களோ அவங்களுக்கு நிச்சயம் நான் பரிந்துரை செய்வேன்னு வாக்களிக்கிறாங்க. இப்போ உங்க கையில சொர்க்கத்தோட ஏடு இருக்கு. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய செயல்கள் சொர்க்கத்துல உங்க நிலை என்னன்னு முடிவு செய்யும். நாம எல்லாரும் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். சொர்க்கத்துக்குள்ள நுழையிறது மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு. ஆனா சொர்க்கத்துல நம்ம என்ன உயரத்துல இருக்க போறோங்கிறது நம்மளுடைய முடிவுதான். அல்லாஹ் நம்மளால செய்ய முடியாத பிரம்மாண்டமான விஷயங்களை சொல்லல. ஐநேர தொழுக, ஹராம விட்டு விலகி குரானோட உறவு கொண்டு சபரோட நல்ல குணத்தோட நல்லொழுக்கங்களோட வாழ சொல்றான். இதெல்லாம் சொர்க்கத்துக்கான திறவுகோல் மட்டும் இல்ல, சொர்க்கத்துல நம்ம நிலையை உயர்த்தக்கூடிய வழிகளும் தான். நீங்க பெரிய பெரிய அமல்கள் செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆனா சின்ன அமல்களை கூட தொடர்ச்சியா செய்யுங்க. உங்களுடைய நல்ல குணங்களை எந்த காரணத்துக்காகவும் இழக்காதீங்க. குரானை விட்டுடாம குரானோட தொடர்பு வைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சின்ன விஷயமா இருந்தாலும் தொடர்ச்சியா செய்யக்கூடிய அமல் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது. இன்னைக்கு நீங்க செய்யற சுபஹான் அல்லாங்கிற திக்ரும் பொறுமையும் பிறரை மன்னிக்கக்கூடிய குணமும் சாதாரணமானது இல்ல. இந்த ஒவ்வொரு விஷயமும் உங்களை சொர்க்கத்துல ஒவ்வொரு படித்தரத்துக்கு உயர்த்திக்கிட்டே இருக்கும். உங்க இலக்க சொர்க்கத்துடைய முதல் நிலையான ஜன்னத்துல் மவாவுக்கு வைக்காதீங்க. சொர்க்கத்துடைய உயர்ந்த நிலையான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு வைங்க. ஏன்னா சொர்க்கத்துடைய உச்சியில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை விட்டு போகல. நிலையான உலகத்துல அவங்கள சந்திச்சு அவங்களோடு வாழ்றதுக்கான வழியையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல வசிக்கக்கூடிய மக்களாக ஆக்குவானா. உங்ககிட்ட ஒரு கேள்வி, சொர்க்கத்துடைய ஏடு உங்களுக்கு கொடுக்கப்பட்டா உங்களுடைய சொர்க்கம் எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உரையிலிருந்து ஒரு கேள்வி, எந்த சொர்க்கத்துல நம்மளுடைய குடும்ப உறவினர்களை சந்திப்போம்னு நான் சொன்னேன்? கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இஸ்லாமிய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Arul Marai Quran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.